வணக்கம், welcome to Angana samayal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப ஒரு டேஸ்டான ஒரு சிக்கன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பெப்பர் சிக்கன். இது செய்கிறது ரொம்பவே ஈஸி, ஆனால் அதே சமயம் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க இப்போ இந்த சிக்கன் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு வாணல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்குங்க. முக்கால் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்குங்க. அரை ஸ்பூன் ஜீரகம். எல்லாத்தையுமே சேர்த்துக்கிட்டு நல்லா வறுத்துக்கலாம். இது வந்து கருகிடாமல் நல்லா வாசம் வர வரைக்கும் வறுக்கணும். இப்போ வறுத்தாச்சு. இதை ஆற வச்சு நம்ம பவுட்ரு பண்ணி தனியாக வச்சுக்கலாம். இப்போ திரும்பவும் அதே வாணலை வச்சு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. இதில் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்குங்க. இப்போ சோம்பு நல்லா பொரியட்டும். இதுக்கு ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நம்ம தக்காளி எதுவும் சேர்க்க போகிறதில்ல, அதனால் இந்த வெங்காயம் தான் டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்காக சின்ன வெங்காயமே சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து வதக்கிக்கங்க. இப்போ ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. எந்த அளவுக்கு கருவேப்பிலை அதிகமாக சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு சிக்கன் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதோட ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்குங்க. இப்போ எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். இதுக்கு நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு சிக்கன் சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெயிலையும் நல்லா வதக்கிக்குங்க. இப்போ நல்லா வதக்கியாச்சு. இதுக்கு தேவையான மசாலாவை சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்குங்க. இதுக்கு தேவையான உப்பு ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்குங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்குங்க. நம்ம மிளகு பொடியெல்லாம் சேர்க்க போகிறோம், அதனால் மிளகாத்தூள் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. இந்த மசாலாவை நல்லா ஈவனாக கலந்து விட்டுக்குங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த சிக்கன் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ திரும்பவும் நல்லா கலந்து விட்டுட்டு இதை ஒரு மூடி போட்டு ஏழுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா வேக விடுங்க. வெந்த பிறகு பார்க்கலாம். இப்போ நல்லா வெந்திருக்கு. இப்போ திறந்து பார்ப்போம். இப்போ நல்லா கலந்து விடுங்க.
இப்போ சிக்கன் வெந்திருக்கான்னு பார்க்கலாம். சிக்கன் நல்லா வெந்திருக்குது, நல்லாவே வெந்திருக்கு. இந்த நேரத்தில் நம்ம வறுத்து அரைச்ச பொடியை சேர்த்துக்கலாம். அப்படியே நம்ம எவ்வளோ வறுத்தோமோ அதே அளவுக்கு எல்லா பொடியுமே சேர்த்துக்கலாம். நான் இதுக்கு மட்டும்தான் வறுத்து பொடி பண்ணியிருக்கேன். இப்போ பொடியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ நீங்கள் மூட வேண்டாம், இப்படியே திறந்து வச்சுக்கலாம். இதை லோ ஃப்ளேம்லேயும் வச்சு கொஞ்சம் நேரம் அப்படியே திறந்தே வேகட்டும். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து இப்படி கலந்து விட்டு விட்டுருங்க. இது நல்லா அந்த மசாலா சேர்ந்து கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா ட்ரை ஆகிடுச்சி. இப்போ நல்லா கலந்து விட்டுக்குங்க. நமக்கு இது பார்க்கும்போதே இது கலர் நல்லாயிருக்கு பாருங்கள். பார்க்கும்போதே சாப்பிட தோணுது. சூப்பரான பெப்பர் சிக்கன் நமக்கு ரெடி ஆகிடுச்சி. இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். இது வந்து ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். ரைஸில் போட்டு கூட நீங்கள் சாப்பிடலாம். புலாவுக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக ரொம்பவே நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிடலாம். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்குமே பிடிக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக ரொம்ப டேஸ்ட்டாக செய்யக்கூடிய பெப்பர் சிக்கன் இன்றைக்கி செஞ்சுருக்கிறோம். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.